வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஜான்டியர் 5405 டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த John deere 5405 tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 ஏழாவது மாதத்து வண்டிங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. குறைந்த மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர், நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த ஜான்டியர் டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ஜான்டியர் 5405 டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 63 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு ஸ்பெஷல் கிரிப்பர் கீர் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்குதுங்க. ஹெவியான பம்பருங்க. முன்னாடி வாழை மரங்களை தள்ளி ஓட்டுவதற்கு ஹெவியான பம்பருங்க. அண்டரில் பிளாட்ஃபார்ம் இருக்குதுங்க. ஹெவியான டாப்புங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்காவான மெயின்டெனன்ஸுங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்லேயே வண்டி இருந்துகிட்டு இருக்குதுங்க. வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸுங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு பார்த்தீங்கன்னா 42 கத்தி ரொட்டாவேட்டர் வாழை மரங்களை வெட்டி ஓட்டக்கூடிய ஸ்பெஷல் கிரிப்பர் கீர் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. 11ஆம் கலப்பை, 7 கலப்பை, 5 கலப்பை அனைத்து விவசாய உபகரணங்களும் இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுழற் கலப்பை ஓடுவதற்கும் சட்டில் வால்வ் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. ஃபுல் ஆப்ஷன் கொண்ட டிராக்டருங்க. இந்த ஜான்டியர் 5405 டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. வண்டி வந்து ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸுங்க. இதுவரைக்கும் சேற்றளவு பணிகளில் இறங்காத வண்டிங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. இந்த ஜான்டியர் 5405 டிராக்டர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 11,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் 5405 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி, நேர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.